கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சித்தத்தை விட்டு வழிமாறி சென்ற யோனாவின் காரியத்தை நாம் யாவரும் அறிந்திருப்போம். யோனாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரத்திலிருந்தே நாம் தியானிக்கின்ற பொழுது அவரை குறித்து பார்க்க முடியும். தேவன் அங்கே தேவனை விட்டு தூரம் போகின்ற ஜனங்களுக்கு காரியத்தை தெளிவாக எடுத்துரைத்து அவர்களை நீதியின் பாதையில் மறுபடியும் நிலைநிறுத்துவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட யோனாவோ வழிமாறி சென்றவனாய் சித்தத்தை விட்டு விலகி ஓடுகின்றான். ஆனால் கர்த்தர் வைத்திருந்த அனாதி தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவன் ஒளித்து ஓடி சென்றிருந்தாலும் மறுபடியும் அவனை பிடித்து அவ்விடத்திற்கு கொண்டு சேர்க்கும் வரையில் இடைப்பட்ட நேரத்தில் எத்தனையோ விதமான இடர்பாடுகளும் இடரல்களும் அவ்விடத்தில் தடைகளும் ஏற்பட்டதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை சற்று நிதானித்து பார்க்க வேண்டும் என்று தேவன் இன்றைக்கு நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். உங்களை எந்த நோக்கத்திலே தேவன் அழைத்தார்? எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தெரிந்தெடுத்தார்? இன்றைக்கு கர்த்தருடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா என்ன? இல்லையே உங்களுடைய சுய சித்தத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? தேவனுடைய சித்தத்தை விட்டு நம்முடைய விருப்பத்தின்படி நம்முடைய வாழ்வின் காரியமாக இருக்கலாம், எந்த ஒரு செயலாக இருக்கலாம், வழிமாறி போனால் அது நிலையானதாக இராது, நிலையான சமாதானத்தையும் அடைய முடியாது. அதனுடைய முடிவு வேதனையாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். அது வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய சித்தத்தின் வழியில் நாம் நடந்து செல்ல வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருக்கலாம், ஒரு குடும்ப வாழ்க்கையை முடிவு செய்வதாக இருக்கலாம், ஒரு வேலையின் காரியமாக இருக்கலாம். எசப்பா இதுதான் வேண்டும், அந்த பிடிவாதத்துல கேட்கக்கூடாது. எசப்பா உமக்கு சித்தமானால் நீர் எனக்கு இதை தாங்க, உமக்கு சித்தமானால் அந்த வேலையை வாங்கி தாங்க, உமக்கு சித்தமானால் இந்த குடும்ப வாழ்க்கை எனக்கு அமைத்து கொடுங்க, உமக்கு சித்தமானால் இந்த ஸ்தலத்திலே கடந்து சென்று படிப்பதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. இப்படியாக ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் கேட்கின்ற பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி கேட்கின்றவர்களாக இருக்க வேண்டும். யோனா சித்தத்தை விட்டு விலகி போனான் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறினான். அந்த சித்தத்தை விட்டு விலகி போனவன் யார் என்று கேட்டாலே முதலாவது யோனாவை தான் எல்லோரும் சொல்லுவார்கள் இல்லையா? அன்புக்குரியவர்களே, நம்மை பார்த்து யாரும் அப்படி சொல்லிவிடக்கூடாது. இவர்கள் தேவனுடைய சித்தத்தை விட்டு மீறினதால் தான் இன்றைக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இப்பேற்பட்ட ஒரு தோல்வியில் அகப்பட்டு விட்டார்கள் என்று ஒருவரும் நம்மை பார்த்து சொல்லாத அளவிற்கு நாம் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவர் காட்டுகின்ற வழியில் கடந்து செல்லுகின்ற பொழுது அதனுடைய முடிவு சமாதானமாக இருக்கும்.
அதன் மூலம் தோல்விகளின்றி கர்த்தர் வெற்றியின் பாதையில் நடத்தி செல்வார். அதன் மூலம் இடர்பாடுகள் வராதபடிக்கு இடையூறுகள் வந்தாலும் கர்த்தரே நமக்கென்று யுத்தம் செய்து அவருடைய பிரியமான காரியங்களின்படி நம்மை முடிவு பரியந்தம் நிலைநிறுத்தி காத்துக் கொள்வார். இன்றைக்கு நம்மை நிதானித்து பார்த்து, எசப்பா, அநேக காரியங்களை நான் பிடிவாதமாக கேட்டேன், பிடிவாதமாக நின்றேன், இன்றைக்கு நான் வேதனைப்படுகின்றேன் என்று சொல்லுகின்றவர்கள் அநேகர் உண்டு, நான் கேட்டிருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அந்த காரியங்களை விட்டு நான் செய்த தவறை மன்னியுங்க. நான் இன்று முதல் உம்முடைய சித்தத்தின்படிதான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வேன். உம் சித்தத்தை விட்டு விலகி ஓடுகின்ற ஒரு யோனாவை போல நான் போக மாட்டேன். உம்முடைய சித்தத்தை மீறி நடக்கின்ற ஒரு துணிகர பாவத்துக்கு ஈடாக நான் கடந்து செல்ல மாட்டேன். உம் விருப்பம் என் விருப்பம், உம் சித்தம் என் சித்தம் என்று சொல்லி வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாகவே அந்த வாழ்க்கை மதுரம் உள்ளதாக, சமாதானம் நிறைந்ததாக, தடைகள் வந்தாலும் கர்த்தரே கூட நின்று யுத்தம் செய்து நடத்தி செல்லுகின்றவராக இருப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல ஆண்டவரே, பல நேரங்களிலே எங்களுடைய மாமிசத்தின்படி நாங்கள் பல காரியங்களை யூகித்து யோசித்து இது எங்களுக்கு நலமாக இருக்குமே என்று நாங்கள் சுயத்தின்படி நாங்கள் முடிவு செய்து போகின்ற வேளையில் அநேக காரியங்களிலே தோல்விகளும் வேதனைகளும் வருவதுதான் மிச்சமப்பா. எங்கள் பிழைகளை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், எங்கள் தவறுகளை நாங்கள் உணர்கின்றோம். நாங்கள் சித்தத்தை விட்டு வழுவி போய்பட்ட பாடுகள் போதும், இனிமேல் அந்த துணிகரமான பாவத்தை நாங்கள் செய்யாதபடிக்கு என்ன செய்தாலும் எதை செய்தாலும் உம் சித்தமா என்று உம்மிடத்தில் நாங்கள் கேட்டு உம் விருப்பத்திற்கு இணங்க எங்கள் வாழ்வின் காரியங்களையும் எங்கள் எதிர்காலத்தையும் அமைத்துக் கொள்வதற்கு கர்த்தர்தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.